ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்மளுடைய யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிக்கும்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி தகவலாக நம்ம என்ன பார்க்குறோம்னு சொன்னால், முஸ்லீம்களுக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய மிக அருமையான ஒரு விஷயம், குடும்பத்தோடு நீங்கள் சொர்க்கம் செல்ல வேண்டுமா, அப்போ நம்ம என்ன பண்ணணும்? சூரா அத்தூரில், அதாவது 52வது அத்தியாயம் 21வது வசனத்தில் இறைவன் நமக்கு சொல்லி காட்டுறான், வல்லதீன ஆமனு ஒத்தப அத்துகும் துர்ரியத்துகும் பி ஈமானின் அல் ஹக்னா பிஹிம் துர்ரியத்துகும். எவர்கள் உங்களை போன்று நம்பிக்கையை கொள்கிறார்களோ உங்கள் குடும்பத்தார்கள், அவர்களை உங்களோடு சேர்த்து நாம் சொர்க்கத்தில் நுழைவிப்போம். இது அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுறான். இப்போ நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இந்த இஸ்லாம், இந்த ஏகத்துவம், தௌஹீத் நம்முடைய குடும்பத்தாருக்கு போய் சேர்ந்திருக்கிறதா? நாம் அதை போய் கொண்டு போய் சேர்த்துருக்கிறோமா? இப்போ நம்மளை போல அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் காட்டியிருந்த அடிப்படை தான் இந்த இஸ்லாமிய மார்க்கம். இதன் அடிப்படையில் செய்யக்கூடிய அமல்கள் தான் நாளை இறைவனிடத்தில் மிகப்பெரிய சொர்க்கத்தை நமக்கு பெற்றுத்தரும் என்பதை நம்ம வழங்கியிருக்கிறோம். இப்போ ரசூல்லா இப்படி தொழுதாங்க, நான் இப்படி தான் தொழுவேன். ரசூல்லா இப்படி சாப்பிட்டாங்க, நான் இப்படி தான் சாப்பிட்றேன். இது போல் எந்த விஷயமும் எடுத்துக்கலாம். அப்போ இது போல் இந்த ஏகத்துவம் நம்முடைய குடும்பத்தார்கிட்ட போய் நம்ம சேர்த்துட்டோம்னு சொன்னால் நம்மளோடு சேர்ந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, சொர்க்கத்துக்குள்ளே வருவாங்க. இதை இறைவன் சொல்லி காட்டுறான். அப்போ கண்ணியம் மிகுந்தவர்களே, இனி வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த வசனத்தின் அடிப்படையில் இதை ஆழமாக உள்வாங்கி கொண்டு நமக்கு கிடைச்ச இந்த மார்க்கத்தை, இந்த ஏகத்துவத்தை, இந்த தௌஹீதை நம்முடைய குடும்பத்தாருக்கு என்ன பண்ணணும், கொண்டு போய் சேர்க்கணும். அல்லாஹுடைய தூதர் காட்டி தந்த அடிப்படையில் அவர்களை அமைக்கக்கூடியதாக அவர் மாற்றணும். இப்படிப்பட்ட விஷயத்தை நாம் கையில் எடுத்தோம்னு சொன்னால் நம்மளோடு சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, நம்முடைய வாப்பா, நம்முடைய உம்மா, நம்முடைய பிள்ளைங்க, நம்முடைய மனைவி, நம்முடைய குடும்பத்தார்கள் எல்லோரும் என்ன பண்ணலாம், சேர்ந்து சொர்க்கத்தில் போகலாம். சிந்திச்சு பாருங்கள், நாளைக்கு மறுமையில் நபிகள் நாயகம் அவர்களை பார்க்கக்கூடிய வாய்ப்பை இறைவன் நமக்கு தரும் பொழுது நபிகள் நாயகம் அவர்கள் முன்னால் எப்படி சொல்லி காட்டலாம், யா ரசூலுல்லாஹ், இது என்னோடய வாப்பா, என்னுடைய உம்மா, என் மனைவி, என் பிள்ளைங்க, என்னோடய அண்ணன், தங்கச்சி, என்னுடைய குடும்பத்தாங்க, சொந்தக்காரங்க எல்லாருக்கும் நான் அந்த தௌஹீதை கொண்டு போய் சேர்த்துருக்கேன் யா ரசூலுல்லாஹ். நீங்கள் காட்டியிருந்த அடிப்படையில் தான் நானும் அமல்களை செய்கிறேன், என்னை போலவே அவர்களையும் செய்ய சொல்ல விதமாக நான் என்ன பண்ண கொண்டு போய் சேர்த்துருக்கிறேன் என்று சொன்னால் எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. இப்போ இது போகிற பாக்கியத்தை என்ன பண்ணணும், இறைவன் நமக்கு நாடணும், மறுமையில் வழங்கணும். அப்போது எல்லோரும் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் பண்ணுங்க, இது போல் வசனங்களை ஆழமாக சிந்திச்சு அதன் பிரகாரம் நம்முடைய அமல்களை அமைச்சோம்னு சொன்னால் இந்த உலகத்திலையும் ஒரு சிறந்த முஸ்லீமாக வாழலாம், மறுமையிலும் ஒரு சிறந்த முஸ்லீமாக இறைவனை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தருவானாக. கண்டிப்பாக என்ன பண்ணுங்கள், நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் Mylai Golden Ibrahim.